எடப்பாடி பழனிசாமியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட தொண்டர்கள் தனது சட்டையை பிடித்து இழுத்து தாக்கியதாக குற்றம் சாட்டியுள்ள விரைவு மருத்துவ ஊர்தி ஓட்டுநர் சுரேந்தர், எடப்பாடி பழனிசாமியின் கருத்து தங்களுக்கு மனவேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
இரவு 9:46க்கு அணைக்கட் ஜிஹெச் அடுக்குமாரி ஜிஹெச்சுக்கு பேஷண்ட்டை கூட்டு போகணும்னு சொல்லி ஃபோனு அழைப்பு வந்ததில் நான் வண்டியை மூவ் பண்ணி கதநேரி கிட்ட வரும். கதநேரி வரும்போது பிரச்சாரத்துக்கு வந்த மக்கள் எதிரில் வந்தாங்க. எதிரில் வரங்கிட்டு அவங்ககிட்ட கேட்டேன், பிரச்சாரம் முடிஞ்சிச்சா அப்படின்ட்டு. பிரச்சாரம் முடிஞ்சிச்சு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்தோம்னா பாட்டியூர் வழியாகவும் பந்தப்படியெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இந்த வழியை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் இது பண்ணும்போது பேரிகார்டு போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு வந்து மீட்டிங் முடியல அப்படின்ட்டு இது தெரியும். அங்கே என்னால் வண்டி வளைக்க முடியல. அதனால ஒரு 200 மீட்டர் போய் வண்டி வளைச்சிட்டு வந்தேன். வண்டி வளைச்சிட்டு வந்து அங்கே நின்னோம். நின்று வந்து மறுபடியும் கேட்டோம், நாங்கள் வந்து அணைக்கட் ஜிஹெச் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டதில் நீங்கள் வந்து பிள்ளையார் கோயில் தெருவா போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் பிள்ளையார் கோயில் தெருவா போனோம். போயிட்டு அங்கே போயிட்டு என்னால் லெஃப்ட் சைடில் போக வழி இல்லை. அங்கே வந்து வண்டிகள்லாம் நிறுத்திருந்தாங்க. அங்கே போக வழியில் ரைட் சைடில் மக்கள் கூட்ட பக்கமாக தான் போக வழி இருந்தது. அந்த பக்கம் நான் வண்டி இயக்கினேன். அப்போ வந்து பார்த்தோன்னா மக்கள்லாம் வந்து சூழ்ந்து வண்டியை தட்டி என்னுடைய சட்டியும் ஐடி கார்டும் பிடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு அதே மாதிரி கூட இருக்கிற இஎம்டி அவங்க சட்டியும் ஐடி கார்டும் பிடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு அவங்களும் பிரிஞ்சிச்சு. ஆம்பி ஃபோன் அதே பிடிங்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு பொலேரோ வண்டி, அதுக்கு வண்டி நிற்க வச்சிருந்தாங்க. உள்ள நோயாளி இல்லை, நோயாளி ஏற்றதுக்காக நான் போயிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து மக்கள் உயிருக்காக எங்கள் உயிரை வந்து பணியை வச்சு நாங்கள் பணிபுரிகிறோம். எங்கள் உயிருக்கு பாதுகாப்பாக அவர் பேசுறது மன வருத்தமாக தான் இருக்குது. 108 தொழிலாளர்கள் சார்பாக எல்லாருமே மன வருத்தமாக தான் இருக்குது.